வணக்கம் நண்பர்களே, நேந்திரம் சிப்ஸ் எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் சிப்ஸ் எப்படி செய்யுதுன்னு உங்களுக்கும் தெரியும். நேந்திரம் காய்ங்க. இந்த நேந்திரம் காயை வந்து நல்லா வந்து தோலை வந்து சீவி எடுத்துங்க. சீவி எடுத்தால் தான் சிப்ஸு வந்து நம்மளால் செய்ய முடியும். நேந்திரங்காய் சந்தைங்களில் விலை கம்மியாக கிடைக்கும். இப்போ வந்து தோலெல்லாம் சீவி எடுத்தாச்சிங்களா. இதுக்குன்னு வந்து மிஷின் இருக்குதுங்க. மிஷினில் தான் வந்து செய்வாங்க. ஏன்னா வந்து அதிகமாக சிப்ஸு செய்கிறாங்க. இப்போ பார்த்தீங்களா, இந்த சைடில் இருக்கு பாருங்க, இதுதான் மிஷினு. இந்த மிஷினில் வந்து காய போ க காய வச்சாலே போதும், நம்மளுக்கு வந்து ரவுண்ட் ரவுண்டாக சீவி சீவி போட்டுக்கிட்டே இருக்கும். இந்த வானல் இந்த வானல் ஃபுல்லாக வ ரொம்பற வரைக்கும் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும். எண்ணெயே வந்து தெரியாத அளவுக்கு வந்து போடணும். அப்போ தான் வந்து இந்த சிப்ஸ் எல்லாம் நல்லா வெந்து வரும். சாப்பிட்றதுக்கு சிப்ஸு வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா வந்து அந்த அந்த உப்போட தூக்கல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். இதில் வந்து வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இந்த எண்ணெயில் வந்து உப்பு தண்ணி தாங்க ஊற்றுவாங்க. வேறு எதுவுமே இதில் சேர்க்கறது கிடையாது. மசாலா கிசாலா எதுவுமே கிடையாது. சீவி சீவி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மிஷினில் வந்து சீவி சீவி போடுவாங்க. அது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா வந்து வேறு இதில் வந்து நம்ம எந்த ஒரு இதுவும் நம்ம சேர்க்கலைங்க. கலர் கிலர் எதுவுமே கிடையாது. ஒரிஜினல் கலரே வந்து இந்த மஞ்சள் கலர் தாங்க, எல்லோ கலரு. அதனால் வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த நேந்திரம் சிப்ஸு இருக்குது பாருங்க, நேந்திரம் காய், இந்த காயோட வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எப்படி சீவி சீவி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்கள். அந்த காயை வந்து மேலே வந்து வச்சாலே போதும், நம்மளுக்கு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த வானல் ஃபுல்லாக முழுகிற வரைக்கும் இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த சிப்ஸு வந்து நல்லா வெந்து வரும். வெந்து வந்தால் மட்டும்தான் அந்த சிப்ஸு வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி சீவுறாங்க பாருங்களேன். இந்தமாரி தான் வந்து சீவுவாங்க. இந்த ஒரு மிஷின் இருந்தாலே போதுங்க. நம்ம வந்து இதுக்குன்னு இப்போ வந்து இந்த மிஷின் இருந்தாலே போதுங்க. நிறைய பேர் இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ சிப்ஸு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பாமாயிலில் தயார் பண்ணுறாங்க. பாமாயிலில் தயார் பண்ண பார்த்து கிலோ வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. இதே வந்து தேங்காய் எண்ணெயில் பண்ணாங்கன்னா நானூறுரூவாயிலேருந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. சிப்ஸு வந்து நம்மளுக்கு பாருங்கள், ஓரளவுக்கு ஃபுல்லாக ரொம்பி வருது பாருங்கள். இதேமாரி தான் வரும். இப்போ வந்து சிப்ஸு வந்து நம்மளுக்கு வெந்து வந்து போச்சுங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு ஃபுல்லாகவே வந்து சிப்ஸு ரெடி ஆகிடுங்க. இன்னமும் வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. நான் வந்து பக்கத்தில் நின்னேன்னு வச்சிங்களா, அப்படியே எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். இது வந்து நேந்திரம் சிப்ஸ் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை போடுவாங்க. பதினஞ்சு இருபது நாளைக்கு ஒரு தடவை நேந்திரம் சிப்ஸ் வந்து தயார் பண்ணுவாங்க. நிறைய கடைங்களுக்கெல்லாம் அனுப்புவாங்க. ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு நிறைய மொத்தமாக எடுத்துக்கிட்டு போவாங்க. எடுத்துக்கிட்டு போய் சேல்ஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து இந்த சிப்ஸ் வந்து அதிகமாக எடுக்க மாட்டேன். எனக்கு அந்த அளவுக்கு இது இந்த சிப்ஸு வந்து சேல்ஸ் ஆகாது. அதனால் நான் இந்த சிப்ஸு எடுக்க மாட்டேன். நான் வந்து பக்கத்தில் வந்து நின்றுன்னு வச்சிங்களேன், அப்படியே எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு எந்த பொருளாக இருந்தாலும் சூடாக சாப்பிட்ற பார்த்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து இந்த நேந்திரம் சிப்ஸு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா வந்து எங்கள் அப்பாலாம் இந்த சபரிமலைக்கு போயிட்டு வந்தாலும் இந்த சிப்ஸு வாங்கிட்டு வர்றார். அப்பையிலேருந்து இந்த சிப்ஸு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் வந்து பக்கத்தில் எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். பாருங்களேன், இப்போ சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்களா. மேலே வந்து இந்த உப்பு தண்ணி தாங்க, அந்த உப்பு தண்ணியை வந்து ஊற்றுறாங்க, அவ்வளோதான். இதான் அந்த உப்பு தண்ணி. இதை அப்படியே மேலே ஒரு கரண்டி எடுத்து ஊற்றி விட்டாலே நம்மளுக்கு சிப்ஸு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க, ஆலில் வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சிப்ஸு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சுட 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 சாப்பிட்டிங்கன்னு வச்சிங்களா, அதோட டேஸ்ட்டே வேறுங்க. இந்த சி வாழைக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் சந்தைங்களில் வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த வாழைக்காய் வந்து கிடச்சி போச்சு, கிடைக்குதுங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த வாழைக்காயை வாங்கி நீங்கள் வந்து வீட்டிலே செய்யலாம். ரொம்ப ஈஸி தான். நம்ம சேனலில் வந்து நேந்திரம் சிப்ஸ் எப்படி செய்கிறாங்கன்னு நம்ம நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கிறோம். பார்க்காத நண்பர்கள்லாம் போய் பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய விதமான ஸ்நாக்ஸ்லாம் வந்து எப்படி செய்யறதுன்னு நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம்.